ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். Rich mind set, poor mind set, பிச்சைக்கார மனநிலை, பணக்கார மனநிலை, இந்த மைண்ட் செட்ல நாம இருக்கிறோம். நிறைய பணம் இருக்கிறதுனால, நிறைய கோடிக்கணக்கான பணம் இருக்கிறதுனால, பணம் கொட்டோ கொட்டோ இருக்கிறதுனால நாம கோடீஸ்வர மனநிலையில இருக்கணும்னு கிடையாது. அதே மாதிரி பணமே கையில இல்ல, நூறு ரூபா மட்டும் தான் பர்ஸ்ல இருக்கு, பத்து ரூபா மட்டும் தான் பர்ஸ்ல இருக்கு, அதனால பிச்சைக்கார மனநிலையில இருக்கணும்னு கிடையாது. இதுதான் உண்மை. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். தெருவுல பொருட்கள் வித்துட்டு இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட போய் பொருள் வாங்குறோம். பொருள் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த பொருளுக்காக பத்து ரூபாய்க்கு சண்டை போடுறோம் பாத்தீங்களா? அது பிசினஸ் ஸ்ட்ராட்டஜிக்கல் மைண்ட் செட் அல்ல, பிச்சைக்கார மனநிலை. நம்மள்ட்ட தான் கோடிக்கணக்கான பணம் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ட்ட எதுக்குங்க காசை பார்கெயின் பண்ணிக்கிட்டு? இதுல ஸ்ட்ராட்டஜிக் மைண்ட் வேற இல்ல. ஸ்ட்ராட்டஜிக் மைண்ட் எங்க காட்டணும், எப்படி காட்டணும் அப்படிங்கிறதுக்கு that mind set is entirely different. பத்து ரூபா டிப்ஸ் கொடுக்காத ஒரு மனநிலை, பத்து ரூபா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து ரூபா கொடுக்காத ஒரு மனநிலை, it's a poor mind set, பிச்சைக்கார மனநிலை. நம்மளுடைய மனநிலைன்னு சொல்லக்கூடியது பணக்கார மனநிலையாக இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும், பிரம்மாண்டமா இருக்கும், நம்ம வாழ்வு நல்லா இருக்கும்.